நாம் தமிழர் கட்சி என்றாலே அது இளைஞர்களின் கூட்டம் என்றுதான் கூற வேண்டும். அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் பின்னால் மிகப்பெரிய இளைஞர் பட்டாளமே இருந்து வருகிறது. இதற்காகவே திமுக அரசு தற்பொழுது எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்று செயல்பட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாது தற்பொழுது பல ஆடியோக்களை வைத்து எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை ஒழித்துவிட வேண்டும் என்ற ஒரு முன்னெடுப்பில் திமுக அரசானது இருந்து வருகிறது. திருச்சி சூர்யா தற்பொழுது பல தகவல்களை பகிர்ந்து வருகிறார். அதில் மற்ற காவல்துறை அதிகாரிகள் சாதியை வைத்து பேசும் சீமான் அவர்கள் எதற்காக வனிதா அவர்களுக்கு ஏடிஜிபி பொறுப்பு வாங்கி கொடுக்க வேண்டும், நாடார் என்பதற்காகவா, அதுவும் காசு வாங்கி கொண்டு வேலை பார்க்கும் புரோக்கர் அணி என்ற பல கேள்விகளையும் எழுப்பியுள்ளார். அது மட்டுமல்லாது சமீபத்தில் கூட இளம்பெண்ணை கர்ப்பமாக்கி ஏமாற்றிய இடும்பாவனம் கார்த்தி பறையர்குடியை சேர்ந்தவர் என்பதால் கைவிட்ட கொடூரம் என்று பறையர் மோனிஷாவை ஏமாற்றியது ஏன் என பல கேள்விகளையும் முன்னெடுத்தார். இந்த பொண்ணே வேண்டாம், செட்டிலாக முடியாது என்று சீமான் கார்த்திக்கு அறிவுரை சொன்னது ஏன்? ஒடுக்கப்பட்ட தமிழர்கள் தமிழர் என்ற வரையறைக்குள் இல்லையா? ஆதி தமிழர்கள் என்று மேடையில் நெஞ்சு புடைக்க பேசிவிட்டு ஒடுக்கப்பட்ட ஏழை தமிழச்சியை நடுத்தெருவில் விடுவது சரியா என்ற கேள்வியையும் எழுப்பினார். இதற்கு பதிலளித்த மோனிஷா என்ற பெண் தனிப்பட்ட புகைப்படங்களையும் உரையாடல்களையும் பொதுவெளியில் வெளியிட்ட திருச்சி சூர்யா மீது சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ள காவல்துறையில் புகார் அளிக்க இருக்கிறேன் என்றும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் இடும்பவனம் கார்த்திக்கும் எனக்குமான தனிப்பட்ட உரையாடல்களையும் தனிப்பட்ட புகைப்படங்களையும் எங்களது ஒப்புதல் இல்லாது அலைபேசியிலிருந்து எடுத்து நான் இடும்பவனம் கார்த்தியை குற்றம் சாட்டுவது போலவும் அவர் என்னை ஏமாற்றியது போலவும் சமூக வலைதளங்களில் பரப்பும் திருச்சி சூர்யா என்பவரின் செயல்பாட்டை வன்மையாக கண்டிக்கிறேன். உங்களது இழிவான அரசியலுக்கு என்னையும் எங்களது தனிப்பட்ட வாழ்க்கையையும் பகடக்காயாக ஆக்க வேண்டாம். நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த இந்த குறுக்கு வழியை நாடாதீர்கள். தனிப்பட்ட புகைப்படங்களையும் உரையாடல்களையும் பொதுவெளியில் வெளியிட்ட திருச்சி சூர்யா மீது சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ள காவல்துறையில் புகாரளிக்க இருக்கிறேன் என்று மோனிஷா கூறியுள்ளார். இந்த ஒரு செய்தி சமீபத்தில் கூட வைரலானது. அது மட்டுமல்லாது இதையெல்லாம் வைத்துக் கொண்டு திமுக தற்பொழுது சீமான் மீது பல குற்றச்சாட்டுகளையும் வைத்து வருகிறது. இதை குறிப்பிட்டு தற்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தப் போகிறார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின் கட்டண உயர்வை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் இந்த ஒரு ஆர்ப்பாட்டமானது நடைபெறவிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வருகிறது.